முடியாது என்று சொல்வது மூட நம்பிக்கை. முடியுமா என்று கேட்பது அவநம்பிக்கை. முடியும் என்று சொல்வது மட்டும்தான் தன் நம்பிக்கை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, திருச்செந்தூரிலிருந்து இந்த அப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என்னை எப்பொழுதும் என் குழந்தை அலட்சியம் செய்ய மாட்டாய் என்கின்ற நம்பிக்கையில் நான் உன்னோடு பேச நினைக்கின்ற ஒவ்வொரு மணித்துளிகளிலும் என் மனதில் இருப்பதையும் உன்னுடைய மனதில் இருப்பதையும் ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க நினைக்கின்றேன். கந்தனிடத்தில் இருக்கின்ற ஒரு உண்மையான அன்பு உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் நீ எத்தனை பெரிய நன்மையை செய்திருக்கின்ற குழந்தை என்பதனை முதலில் புரிந்து கொள். அப்பன் இன்று உனக்கு ஒரு நல்ல செய்தியோடு தான் வந்திருக்கின்றேன். என் குழந்தை, எத்தனையோ விஷயங்கள் உன்னுடைய மனதிற்குள் இருந்து உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருந்தாலும் நீ வணங்குகின்ற தெய்வம் என்னை கண்டவுடன் நீ என்னவெல்லாம் என்னை பார்த்து சொல்கின்றாய். சண்முகக் கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன் மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதனவள்ளி வேலவா போற்றி போற்றி என்று என் பிள்ளை என்னை பார்த்து நீ சொல்லும் பொழுதெல்லாம் நான் உள்ளம் உருகித்தான் நிற்கின்றேன். என் குழந்தையின் மீது எனக்கு அன்பு அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் நீ என் மீது காட்டுகின்ற அன்பினை நான் எப்பொழுதுமே மதிக்கின்றேன். இத்தனை நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து என்னவெல்லாம் உனக்கு செய்ய வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அதையெல்லாம் நான் நிச்சயமாக உனக்கு செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். எந்த நொடிப்பொழுதிலும் என் பிள்ளை உன்னை நான் விட்டது கிடையாது. என் குழந்தையே, தினமும் விடியலில் கண் விழித்ததும் நீ கந்த சஷ்டி கவசத்தை படித்தாயானால் உனக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் தெரியுமா? சஷ்டி கவசம் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு வறுமை ஓடிவிடும். நவகிரகங்களும் உனக்கு துணையாக நிற்பார்கள். சத்ருக்கள் மனம் மாறி விடுவார்கள். வீட்டில் இருக்கின்ற பீடை செய்வினைகள் எல்லாம் அடியோடு அழிந்துவிடும். லக்ஷ்மி கடாட்சம், குழந்தை பாக்கியம், மன நிம்மதி எல்லாம் உனக்கு நிச்சயமாக ஏற்படும். கந்த சஷ்டி கவசம் படிக்கின்ற நபருக்கு புகழும் மதிப்பும் கூடிக்கொண்டே இருக்கும். முகத்தில் வசீகரம் ஏற்படும்.
இதை உன் அப்பன் நானே சொல்கிறேன் என்றால் இதில் எந்த அளவிற்கு உண்மை இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, இந்த கந்தன் உன் முன்னால் நின்று ஓர் விஷயத்தை ஆணித்தரமாக சொல்லும் பொழுது அதை நீ உணர்ந்து கொள். என் பிள்ளையே, அப்படி உன்னால் கந்த சஷ்டி கவசத்தை படிப்பதற்கு நேரமில்லை என்று யோசிக்கின்றாயா? உன் இல்லத்தில் ஒலிக்கச் செய். கந்த சஷ்டி கவசத்தை உன் இல்லத்தில் நிரம்ப ஒலிக்கச் செய். அங்கே தெய்வம் வந்து கொண்டே இருக்கும். இந்த கந்தனின் அருள்மழை உனக்கு அங்கே பொழிந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சரி, அவ்வளவு கஷ்டப்பட வேண்டாம். நான் சொல்வதை நீ சொல்லிவிடு. கந்த சஷ்டி கவசத்தை உனக்கு ஒரு முறை படித்ததற்கான பலன் இந்த ஒரு மந்திரத்தை நீ சொல்வதால் உனக்கு கிடைக்கும். ஓம் ஐம் ரீம் வேல் காக்க, ஓம் ஐம் ரீம் வேல் காக்க என்று என் பிள்ளை நீ ஒரு முறை சொல்லிவிட்டாயானால் கந்த சஷ்டி கவசத்தை படித்ததற்குரிய பலன் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். என் பிள்ளையே, ஓம்கார ரூபனே வேலுடனே வந்திடு, வேதனைகள் தீர்த்திடு, வள்ளியுடன் வந்திடு, வரங்கள் எல்லாம் தந்திடு, சேவலுடன் வந்திடு, சேவடியும் தந்திடு என்று என் பிள்ளை என்னை மனமுருகி நீ கேட்கின்ற நேரங்களில் எல்லாம் அப்பன் உன்னை தேடி ஓடோடி வந்து உனக்கான வெற்றி வரங்களை அள்ளி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். எதற்கும் என் பிள்ளை கலங்க வேண்டாம். எந்த நிலை கண்டும் நீ வேதனைப்பட வேண்டாம். எப்பொழுதுமே தெய்வத்தை வணங்கும் பொழுது சில முறைகள் இருக்கின்றது. தலைக்கு மேல் கை தூக்கி வணங்குவது என்பது நீ தெய்வத்திடம் என்ன சொல்ல வருகிறாய் என்ற அர்த்தம் தெரியுமா? உன்னை விட்டால் எனக்கு வேறு யாரும் இல்லை, நீ ஒருவனே எனக்கு துணை என்று இறைவனை சரணடைவதற்கான வெளிப்பாடுதான் அது. முகத்திற்கு அருகில் கைகளை குவித்து தலைகுனிந்து வணங்குவது என்பது உன்னுடைய அடக்கத்தின் வெளிப்பாடு. உனக்கு கீழ்தான் உலகமே இயங்குகிறது என்கின்ற பொருளில் சாதாரணமாக எல்லோருமே வணங்குகின்ற ஒரு முறை. நெஞ்சுக்கு நேராக கைகளை குவித்து வணங்குவது என்பது, இறைவா உன்னை என் நெஞ்சுக்குள்ளேயே வைத்திருக்கிறேன், எப்பொழுதும் என்னுடனேயே இருந்து என்னை காப்பாய் என்ற எண்ணத்தினை குறிப்பதாகும். அதனால் கைகளை கூப்பி வணங்கும் பொழுதும் தலைக்கு மேல் தூக்கி வணங்கும் பொழுதும் அதில் இருக்கின்ற அர்த்தத்தை உணர்ந்து கொண்டு நீ தெய்வத்தை வணங்கு.
மயில் மீது நான் இருக்க மனக்கவலை உனக்கெதற்கு? கவலை என்று வந்துவிட்டால் கந்தா என்று நீ ஒரு முறை அழைத்து பார். கணநொடியில் உன்னை நான் காத்தருள்வேன். யாமிருக்க பயமேன் என்று என் பிள்ளை எப்பொழுதுமே நீ உன் மனதிற்குள் நினைத்துக்கொள். என் குழந்தையே, திருச்செந்தூருக்கு நீ செல்வதாக இருந்தால் புதன் கிழமைகளில் புறப்பட்டு இரவு அங்கு தங்கி வியாழக்கிழமையில் முருகப்பெருமானை வழிபடுவதுதான் சரியானது. ஏனென்றால் குரு பகவானுக்கு முருகப்பெருமான் அருள் செய்த தலம் என்பதாலும் முருகன் திருத்தலங்களில் திருச்செந்தூரில் மட்டுமே முருகப்பெருமான் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று தொழில்களையும் செய்யும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் வடிவமாக அருள் செய்கிறார். திருச்செந்தூர் தலத்திற்கு சென்றால் குறைந்தபட்சம் எட்டு முதல் பனிரெண்டு மணி நேரம் வரை அங்கேயே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த தெய்வத்தின் முழு அரு கதிர்களையும் உன்னால் பெற முடியும். இந்த முறையிலை பின்பற்றி திருச்செந்தூருக்கு என்னை காண வந்து என் பிள்ளை நீ வழிபட்டாயானால் நிச்சயமாக என்னுடைய அருளால் கர்ம வினைகள் எல்லாம் கரைந்து உன்னுடைய தலையெழுத்து மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுதுமே இந்த கந்தன் முன்னால் வந்து நிற்கின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் அவர்கள் நினைத்த அத்தனை அற்புதங்களும் நடத்தி கொடுக்கப்படும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் நினைத்தால் உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் ஒரே நாளில் நடத்த முடியும். இதை அப்பன் உன்னிடத்தில் பல முறை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எதுவாக இருந்தாலுமே வாழ்க்கையில் சட்டென்று ஒரு விஷயம் கிடைத்துவிட்டால் அதனினுடைய அருமை என்னவென்று உனக்கு தெரியாது. என்னவென்று தெரிந்து இந்த வாழ்க்கையின் உண்மைகளை என்னவென்று புரிந்து அதனை நீ சரியாக செய்ய தொடங்க வேண்டும். எப்பொழுதுமே உனக்கான நன்மைகள் உன்னை வந்து சேர்வதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். கந்தனிடத்திலிருந்து இத்தனை செய்திகளை இன்று தெரிந்து கொண்டாயல்லவா? இதை நினைத்து என் பிள்ளை நிச்சயமாக நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். நாம் நம் தெய்வத்திடமிருந்து எத்தனை செய்திகளை தெரிந்து கொள்கிறோம். அப்படியானால் தெய்வத்தின் அன்பை பெற்றுக்கொண்டது உனக்கு மிகுந்த மகிழ்ச்சிதானே. இந்த வெள்ளிக்கிழமையில் என் வாக்கினை கேட்ட என் பிள்ளை, திருச்செந்தூரிலிருந்து இந்த முருகன் பேசுகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கான நன்மைகளை பெறுகின்றாய் என்பதனை மறக்காதே. அப்பன் உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் நான் சொல்கின்ற விஷயத்தை தெளிவாக புரிந்து கொண்டு உனக்கென நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷத்தையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. கந்தன் உன் வாழ்க்கையில் இருக்கிறான் என்பது உனக்கு புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்.
இந்த அப்பன் உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்காக நடந்து கொண்டிருக்கிறான் என்பது நீ தெளிவாக உணர வேண்டிய விஷயம். நல்ல நேரம் வந்து விட்டது. என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையும் வந்து விட்டது. இனி வரக்கூடிய சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொள். அப்பனிடத்திலிருந்து உன் வெற்றியை இன்றே நீ உறுதி செய்து கொள். எப்பொழுதும் உனக்கு சந்தேகம் வரக்கூடாது. எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உனக்கான மனநிறைவு கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும். நல்ல நேரம் வந்துவிட்டது என்பதனை நிச்சயமாக நீ உணர வேண்டும். உனக்காக நான் தருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சர்வ நிச்சயமாக தெளிவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். எந்த சூழ்நிலையையும் நீ தவறென எண்ணி உன் வாழ்க்கையில் எதையுமே இழந்து விடாதே. எப்பொழுதும் உனக்கு உன் தெய்வம் துணையாக இருக்கிறது என்பது உன் நினைவில் இருக்கட்டும். யாருக்கும் இங்கு வாழ்க்கையில் எந்த ஒரு கெடுதல்களும் நடக்க உன் அப்பன் அனுமதிக்க மாட்டேன். உனக்கென நான் தருகின்ற எல்லா விஷயங்களுமே உன்னை வாழ வைக்கும் என்பது உன் மனதில் நினைவில் இருக்கட்டும். நான் கொடுத்தது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து நான் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலே போதும். எப்பொழுதும் அப்பன் நடத்துகின்ற வழியில் நீ நல்லபடியாக நடந்து வந்து உன் வெற்றியை உறுதி செய்து கொள்வாய். உன்னால் முடியும் என்பது நிச்சயமாக நீ நினைத்தால் உன் வாழ்க்கையில் நடக்கும். நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு என்றென்றும் உன் வாழ்க்கையாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரத்தில் நீ உனக்கான விஷயங்களை எல்லாம் இப்பொழுதே பெற்றுக்கொள்ள தயாராக இரு. என்ன நினைத்தாலும் சரி, அப்பன் உன்னை ஒருபொழுதும் கைவிட மாட்டான் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற உண்மைகளை எல்லாம் சரியாக புரிந்து கொள். என் பிள்ளையே, நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்றும் புரிந்து கொண்டு மனமகிழ்ச்சியோடு இரு. உனக்கான மனநிறைவான வாழ்க்கையை நான் உன் கைகளில் நிச்சயமாக ஒப்படைப்பேன். அதுவரையிலும் நான் வேறெங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ உணர். கந்தனிடத்திலிருந்து உனக்கு இப்படி ஒரு வார்த்தை கிடைப்பதற்கு நீ எத்தனை கோடி புண்ணியம் செய்திருக்க வேண்டும் தெரியுமா? இந்த புண்ணியத்தை கொண்டு என் பிள்ளை உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்று. என்றும் உனக்கு நல்லதே நடக்கும். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.